ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புத்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கை யான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்புமிவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலும் செய் துங்கக்கரி முகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. மூவிரு முகங்கள் போற்றி முகம்பொலி கருணை போற்றி ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி காஞ்சி மாவடி வைகும் செவ்வேல் மலரடி போற்றி அன்னாள் சேவலும் மயிலும் போற்றி திருக்கைவேல் போற்றி போற்றி. ஆன்மீக அன்பர்கள் மற்றும் அன்பு தோழமைகளுக்கு அன்பான வணக்கங்கள். இன்று நாம் பார்க்கக்கூடிய பதிவு மும்மலங்களையும் அகற்றக்கூடிய முருகப்பெருமானை போற்றி அருணகிரிநாதர் சுவாமிகள் பாடிய ஆழமான பொருளை கொண்ட திருப்புகழுடைய மகிமை பற்றி தெரிந்து கொள்ளப் போகிறோம். முருகப்பெருமானை போற்றி புகழ்ந்து பாடாதவர்கள் இந்த மண்ணிலே இல்லை. முருகன் என்று சொன்னாலே அழகு, அழகு என்று சொன்னாலே தமிழ். முருகனும் தமிழும் ஒன்று, வேறு வேறு அல்ல. அழகு என்ற சொல்லுக்கு அர்த்தம் முருகப்பெருமான். அவன் மூன்று நலன்களை தரக்கூடியவனாக இருக்கின்றான். இம்மை, மறுமை, முக்தி என்கின்ற மூன்று நலன்களையும் ஒன்றாக சேர்த்து தருபவன் முருகன். மூன்று நலன்களை தரக்கூடிய அவர் மூன்று மலங்களையும் அளிப்பவராகவும் இருக்கின்றார். ஆணவம், கண்மை, மாயை என்கின்ற மூன்று மலங்களையும் அழித்து இம்மை, மறுமை, முக்தி என்கின்ற நலன்களையும் தரக்கூடியவர் முருகப்பெருமான். இந்த கலியுகத்தில் நாம் யாரை இறுகப்பற்ற வேண்டும் என்று சொன்னால் கலியுக வரதனான முருகப்பெருமானை நாம் இறுகமாக பற்றி கொள்ள வேண்டும். முருகப்பெருமானை போற்றி புகழ்ந்து பாடாதவர்கள் இந்த மண்ணிலே இல்லை. ஒவ்வொரு நூற்றாண்டுக்கும் ஒவ்வொரு தவப்புதல்வர்கள் அவதரித்து கொண்டேதான் இருக்கின்றார்கள். அவர்களில் பகழிக்கூத்தர், குமரகுருபரர், பாம்பன் சுவாமிகள், வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள், வல் வாரியார் சுவாமிகள், ராமலிங்க அடிகளார், வள்ளலார் என்று சொல்லப்படுவர். இவர் இவ்வளோ தவப்புதல்வர்கள் அவதரித்து கொண்டேதான் இருக்கிறார்கள். இப்படி முருகப்பெருமானை போற்றி புகழ்ந்து பாடாதவர்கள் இல்லை. ஏன் என்று சொன்னால் அவர் சாதாரணமான தெய்வம் அல்ல. அந்த முருகனை நினைக்கின்ற போது நமக்கு ஒரு ஞாபகம் வருகிறது. இந்த உலகத்திலேயே எத்தனையோ போர்கள் நடந்திருக்கிறது. அதில் நான்கு முக்கிய போர்களை உங்களுக்கு கண்முன்னே நிறுத்துகிறேன் பாருங்கள். ஏன் அப்படின்னா இந்த நான்கு போர்களுக்கும் இந்த பதினெட்டு என்கின்ற நம்பருக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கு. கனக விஜயனுடைய முடித்தலையை சேரன் செங்குட்டுவன் நெரித்தான். அது ஒரு போர். அது நடந்தது வெறும் பதினெட்டு நாளிகை. ராமனுக்கு ராவணனுக்கும் இடையே நடந்த யுத்தம் அது வெறும் பதினெட்டு மாதங்கள். பாண்டவர்க்கும் கௌரவர்களுக்கும் இடையே நடந்த போர் வெறும் பதினெட்டு நாட்கள். முருகப்பெருமானுக்கும் சூரபத்மனுக்கும் இடையே நடந்த போர் பதினெட்டு ஆண்டுகள் என்று பார்க்கப்படுகிறது. இப்போ கனக விஜயனுடைய முடித்தலையை சேரன் செங்குட்டுவன் நெரிப்பதற்கு பதினெட்டு நாளிகை போதுமானதாக இருந்தது. ராவணன் வதம் செய்ய ராவணனுக்கு பதினெட்டு மாதங்கள் தேவைப்பட்டது. கௌரவர்கள் ஒருவர் கூட மீதமில்லாமல் அவர்களை அழிப்பதற்கு பாண்டவர்களுக்கு பதினெட்டு நாட்கள் கிருஷ்ணன் துணையோடு தேவைப்பட்டது. ஆனால் சூரபத்மனை எம்பெருமான் உடன் போரிட்ட காலம் பதினெட்டு ஆண்டுகள். காரணம், பதினெட்டு நாளிகை நடந்த போரிலே கனக விஜயனுடைய தலை நெரிக்கப்பட்டது. ஆனால் அவன் போரிலே அழிந்தான் என்று நாம் பார்த்தோம். பதினெட்டு மாதங்கள் நடைபெற்ற ராமன் ராவணனுடைய போரிலே ராவணன் அழிந்தான் என்றும் பார்க்கிறோம். பதினெட்டு நாட்கள் நடந்த போரிலே கௌரவர்கள் ஒருவர் கூட உயிரோடு இல்லை, மீதமில்லாமல் அழிந்தார்கள் என்றும் பார்க்கிறோம். ஆனால் இந்த பதினெட்டு ஆண்டுகள் சூரபத்மனுக்கும் எம்பெருமானாகிய முருகனுக்கும் இடையே போர் நடந்தது. இந்த நடந்த போரிலே சூரபத்மன் அழிந்தானா என்று கேட்டால் இல்லை. ஏனென்றால் எம்பெருமான் முருகனால் அவன் ஆட்கொள்ளப்பட்டான் என்று பார்த்தோம். ஆக அழிப்பதற்கு பதினெட்டு நாளிகை போதும், பதினெட்டு நாட்கள் போதும், பதினெட்டு மாதங்கள் போதும். ஆனால் ஒருவனை ஆட்கொள்வதற்கு அவனுக்கு தேவைப்பட்ட காலம் பதினெட்டு ஆண்டுகள் என்று பார்த்தோம். ஏன் என்று சொன்னாலே அவன் ஆட்கொள்வதற்காகவே தோன்றிய தெய்வம். சிவன் ஒரு காலத்திலே மானோடும் மழுவோடும் இருந்தார். மானோடும் மழுவோடும் இருக்கின்ற பொழுது சிவன் அதர்மங்களை அழித்தார் என்று பார்க்கிறோம். அவருடைய முகங்களை சொல்கின்ற போது சத்யாஜாலம், வாமதேவம், அகோரம், தத்புருஷம், ஈசானம் சிவனுக்குரிய ஐந்து முகங்கள். சிவனுக்கு ஆறாவதாக ஒரு முகம் இருந்தது. அந்த முகத்திற்கு அதோ முகம் என்று பெயர். இந்த ஐந்து முகங்களும் நம்மளுடைய கண்களுக்கு புலப்படும் சத்யோஜாதம், வாமதேவம், அகோரம், தத்புருஷம், ஈசானம் என்ற ஐந்து முகங்களையும் சாமானியர்கள் கூட வழிபட்டால் நம் கண்களுக்கு புலப்படும். ஆனால் பரம ஞானிகளுக்கும் மட்டுமே புலப்படக்கூடிய ஆறாவது முகத்திற்கு பெயர் அதோ முகம். அந்த அதோ முகத்தை தான் கந்தவேல் முகமாக அவன் எடுத்தான் என்று சிவபெருமான் கந்தவேல் முகமாக எடுத்தான் என்று நாம் பார்ப்போம். சிவனாக இருந்து அழிக்கின்ற தொழிலை செய்கின்ற போது மானோடும் மழுவோடும் காட்சி தந்தார். அதே அவர் முருகனாக இருக்கின்ற போது சேவலாகவும் மயிலாகவும் இருந்து காட்சி கொடுத்து பக்தர்களை காப்பதற்காகவே அவதரித்தவர். அதனால்தான் சூரபத்மனை அவர் அழிக்கவில்லை, மாறாக அவனை ஆட்கொண்டான் என்று பார்க்கிறோம். வேலும் மயிலும் நம்மை காக்கும். அதாவது முருகனை வழிபடுவ வழிபடுவதற்கு முன்னதாகவே வேலுக்கு வழிபாடு நடந்திருக்கிறது. இந்த தேசத்திலே வேல் வழிபாடு இல்லாத இடங்கள் கிடையாது. இந்த தேசத்திலே வேல் என்று சொன்னாலே வெற்றி என்று பொருள். அதனால் இடையறாத பாம்பன் சுவாமிகள் சொன்னார், வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை என்று சொன்னார். இந்த மயிலுக்கு எதை பார்த்தா பயம் அப்படின்னா எதையும் பார்த்தா மயிலுக்கு பயம் இல்லை. ஆனால் இந்த மயிலை பார்த்தால் யாருக்கு பயம் என்று பார்த்தால் சர்பத்திற்கு பயம். சர்பம் என்றால் பாம்புக்கு பயம். ஆனால் முருகனுடைய பாத கமலத்திலே இந்த மயிலும் இருக்கிறது, சர்ப்பமும் இருக்கிறது. இரண்டும் வேறுபட்ட அம்சங்களை தன்னுடைய பாத கமலங்களிலே வைத்திருப்பவர் முருகப்பெருமான். அத்தகைய அவருடைய பாதத்தை சரணடைந்து விட்டால் அனைவருமே ஒன்றுதான், அங்கு எந்த பேதமைக்கும் இடமில்லை என்று சொல்கிறார்கள். கந்தல் அலங்காரத்திலே அருணகிரிநாதர் பாடுகிறார். பேற்றை தவம் சற்றும் இல்லாத என்னை பிரபஞ்சம் என்னும் சேற்றை கழிய வழிவிட்டவா, செஞ்சடாவின் மேல் ஆற்றை பனியை இதழியை தும்பையை அம்புலியின் கீற்றை புனைந்த பெருமான் குமாரன் கிருபாகரனே என்று பாடுகிறார். அதாவது பேற்றை தவம் சற்றும் இல்லாத என்னை பிரபஞ்சம் என்னும் சேற்றை கழுவ வழிவிட்டவன். அவன் யாரு? செஞ்சா செஞ்சடாவிலே ஆற்றை என்று சொன்னால் கங்கை, பனியை என்று சொன்னால் பாம்பு, இதழியை என்று சொன்னால் கொன்றை, தும்பை அம்புலியின் கீற்றை புனைந்த பெருமான் குமாரன். அவன் யாரு? முருகன். அவருடைய தந்தையார் சிவபெருமான். அந்த சிவனுடைய மைந்தன் குமாரன் என்றைக்குமே கிருபாகரனே அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் பாடுகிறார். சிவனை வழிபட ஆரம்பித்து விட்டோம் என்று சொன்னாலே எந்த பேதமைக்கும் இங்கு இடமில்லை. அதே போல அவருடைய மைந்தருக்கும் அருகிலேயே மயிலை கண்டு அஞ்சக்கூடிய சர்ப்பம் இருக்கிறது. அதை தான் கச்சியப்பர் மிக அழகாக பாடுகிறார் அவருடைய பாடலில் திருவானைக்கா புராணம். மூவிரு முகங்கள் போற்றி, முகம் பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சனி மயாவடி வைகும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணா சேவலும் மயிலும் போற்றி, திருக்கவேல் போற்றி போற்றி அப்படின்னு பாடுகிறார். சாமியை எப்பவுமே வர்ணிக்க போகும் பொழுது பாதாதிகேசமாக வர்ணிக்கணும். அதாவது பாதத்திலிருந்து தான் வர்ணிக்கணும். இதுவே மனிதனாக வர்ணிக்கும் பொழுது கேதாதிகேசமாக வர்ணிக்கணும், கேசாதி கேசத்திலிருந்து வர்ணிக்கணும். ஆனால் ஆனால் கச்சியப்பர் கந்த புராணத்திலே அந்த மரபையே மாற்றி முருகனை கேசாதிபாதமாக வர்ணிக்கிறார். எப்படி? மூவிரு முகங்களை போற்றி அப்படின்னு வர்ணிக்கிறார். மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொலி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேல் மலரடி போற்றி, அன்னாள் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கேவேல் போற்றி போற்றி அப்படி என்று வர்ணிக்கிறார். எப்படி மூவிரு முகங்கள் போற்றி? எல்லாரையும் போல பாதாதிகேசமாக பாடினால் முதல் வணக்கம் யாருக்கு போய் சேரும் அப்படி என்றால் சேவலாகவும் மயிலாகவும் இருக்கக்கூடிய சூரபத்மனுக்கு போய்விடுமா. எப்போதுமே நம்மளுடைய முதல் வணக்கம் நம்மளுடைய முருகப்பெருமானுக்குத்தான் என்று அவர் மரபை மாற்றி பாதாதிகேசமாக பாடாமல் கேசாதிபாதமாக பாடுகிறார் என்று நாம் பார்க்கிறோம். எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் நம் குற்றம் குறைகளை மன்னித்து நம்மை காப்பவனாகவும் ஆட்கொள்வனாகவும் கந்தபெருமான் இருக்கிறார். அந்த கந்தவேல் பற்றி பாடாதவர்கள் இந்த உலகத்திலே இல்லை. சிதம்பரம் சுவாமிகள் பாடுகிறார். முருகா என உனை நினை ஓதுவோர் நீங்காத செல்வம் அடைவர், ஒரு காலம் துன்பமில்லை நற்கதி அடைவர் என்று சொல்கிறார்.
முருகன் சகலத்தையும் வாரி வழங்கக்கூடிய அப்படிப்பட்ட முருகப்பெருமானை அருணகிரிநாதர் பாடி வழங்கினார். அருணகிரிநாதர் வாழ்க்கை வரலாறு நாம் அனைவரும் அறிந்ததே. அனைவராலும் தூற்றப்பட்டு சிற்றின்பத்தில் மூழ்கி வாழ்க்கையில் நிறைய துன்பப்பட்டு பிறகு அதை நினைத்து வருந்தி முருகப்பெருமானை நோக்கி தவம் செய்கிறார். ஆனால் அதில் எந்த பலனும் கிடைக்கவில்லை. முருகா முருகா என்று அழைத்தால் முருகன் வரவில்லை. நான் வாழ்க்கையில் நிறைய பிழை செய்து இருக்கிறேன். ஆனால் மனம் திருந்தி வாழ நினைக்கின்ற போது அவன் வரவில்லை என்றால் இனிமேல் இந்த உயிரை வைத்து என்ன பயன் என்று திருவண்ணாமலையினுடைய கோபுர குடவரையில இருந்து கீழே விழுகிறார். அப்படி கீழே விழும்பொழுது முருகா என்று சொல்லி கொண்டு கீழே விழுகிறார். அப்போது முருகப்பெருமான் தோன்றி தன்னுடைய இரு கரங்களையும் ஏந்தி அருணகிரிநாதர் ஸ்பரிசத்தை தாங்குகிறார், தாங்கி ஆட்கொண்டு விடுகிறார். அப்படி ஆட்கொண்டவர் அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் சும்மா இரு சொல்லற என்று சொல்லிட்டு போயிறார். பிறகு சும்மா இரு சொல்லற என்று சொல்லி முருகப்பெருமான் அருணகிரிநாத சுவாமிக்கு மௌன உபதேசத்தையும் செய்கிறார். மௌன உபதேசம் செய்த பிறகு அருணகிரிநாதர் சமாதி நிலையை எப்படி அடைகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிதி கற்ப சமாதி நிலை அப்படிங்கிறத அருணகிரிநாதர் அடைகிறார். நிதி கற்ப சமாதி நிலை என்பது பார்ப்பவனும் பார்க்கின்ற பொருளும் பார்க்கின்ற பார்வையும் ஒன்றாக இருக்கும் நிலை. அந்த நிலைக்கு பெயர்தான் நிதி கற்ப சமாதி நிலை. அதற்கு பெயர்தான் பிரம்மம். இந்த பிரம்மமாக ஒடுங்கி ஐம்புலன்களையும் ஒடுக்கி இந்த புலன்களும் செயலற்று இருக்கக்கூடிய நிலை, இதுதான் நிதி கற்ப சமாதி நிலை. பிறகு முருகப்பெருமான் முன் தோன்றி உலகம் உய்ய திருப்புகழை பாடு என்று சொல்கிறார். சுவாமி பாடு என்று சொல்கிறீர்களே, எனக்கு என்ன பாடத் தெரியும்? ஏவினை நேர்வழி மாதரை மேவிய ஏதனை மூடனை நெறிபேணா ஈனனை வீணனை ஏனெழு தாமுழு ஏழையை மோழையை அகலாநீள். கொஞ்சம் கூட கல்வியறிவு இல்லாத என்னை பாடு என்று சொல்கிறீர்களே சுவாமி, நான் என்ன பாட? முருகப்பெருமான் அருணகிரிநாதர் நாவிலே ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை எழுதுகிறார். பிறகு நீ முத்து முத்தாக பாடு என்று முதலடியை எடுத்துக் கொடுக்கிறார். முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிரை சக்தி சரவண முத்திக்கொரு வித்துக்குருபர என ஓதும் முட்கட்பர மற்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித் திருவரும் முப்பத்து முவர்க்கத் தமரரும் அடி பேண பத்து தலை தத்தக் கணைதொடு ஒற்றைக் கிரி மத்தைப் பொருதொரு பட்டப் பகல் வட்டத் திகரையில் இரவாக பத்தற்கிரை தத்தைக் கடவிய பச்சைப் புயல் மெச்சத் தகுபொருள் பட்சத்தொடு இரட்சித் தருள்வதும் ஒரு நாளே.
தித்தித்தைய ஒத்த பரிபுர நிறுத்தப்பதம் வைத்த பைரவி திட்கொட்டிக் கழுகொடு கழுதாட திக்குப்பரி அட்டப் பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப் பரிவுக்கு திரிகட என ஓத கொத்துப்பறை கொட்டக் களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்திப் புதை புக்குப் பிடியென முதுகூகை கொட்புற்றனவை நட்புற்றுணர்வை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்துப் பொருவள பெருமாளே பெருமாளே பெருமாளே. இப்படி பாடு என்றோனே முதலடியை கொடுத்த உடனே அருணகிரிநாதர் பாடுகிறார். பிறகு சிவ தவத்திலே ஆழ்ந்து போய் விடுகிறார். பிறகு அவர் பாடவே இல்லை, சிவ தலத்திலே ஆழ்ந்து விடுகிறார். திரும்ப வந்து முருகப்பெருமான் அருணகிரிநாதர் முன் தோன்றி, அருணகிரிநாதரே நீ பாடு அப்படின்னு சொல்லி பாட சொல்கிறார். வயலூருக்கு வந்து பாடு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் வயலூர் தலத்தில் போய் பாடுறாரு. என்ன பொருளை முன்வைத்து பாடுவது அப்படின்னு பார்க்கும் பொழுது அவர் விநாயகர் பெருமானை முதல வைத்து முதலடியாக பாடணும் அப்படின்னு அவர் நினைக்கிறார். அப்போ அவர் பாடிய முதல் பாடல், கைத்தல நிறைக்கனி அப்பமவளவல் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகமெனவினை கடிதேகும் மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொருள் திரள் புய மதயானை மத்தள வைரனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர் கொடு பணிவேனை முத்தமிழ் அடைவினை முற்படும் கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே முப்பூரமெறி செய்த அச்சீவன் உரைரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா அத்தூயரது கொடு சுப்பீர மணிபடும் அப்புன மதனிடை இபமாகி அக்கூர மகளுடன் அச்சீரு முருகனை அக்கன மணமருள் பெருமாளே. இந்த பாடலிலே அருணகிரிநாதர் அழகாக எழுதிய வரிகள், முத்தமிழ் அடைவினை முற்படும் கிரிதனில் முற்பட எழுதிய முதல் ஊனை. இயல் இசை நாடகம் என்னும் முத்தமிழ் நூல் முறைமையையும் மலைகளுள் முற்பட்டதான மேருமலையில் முதல் எழுதிய முதன்மையானவனே. முப்பூரம் எரி செய்த அச்சீவன் உரைரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா. அசுரர்களின் திரிபுரங்களையும் எரித்த அந்த சிவபெருமான் எழுந்தருளிய ரதத்தின் சக்கர அச்சை ஒடித்து தூளாக்கிய மிகுந்த தீரனே. அத்துயர் அது கொண்டு சுப்பிரமணிபடும் அப்புணம் அதனுடைய இவமாகி வள்ளி மீது கொண்ட காதலாகிய அந்த துயரத்தோடு சுப்பிரமணியன் நடந்த அந்த திணை புனைத்திடையில் யானையாக தோன்றி அக்குறமகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மணமருள் அருள் பெருமாளே. அந்த குறமகளாகிய வள்ளியுடன் அந்த சிறிய முருகவேலை அத்தருணத்திலேயே மனம் புரியுமாறு திருவருள் பாலித்த பெருமாளே அப்படின்னு விநாயகர் துதியை முதல் பாடுறார். இப்படியே பாடிக்கொண்டு ஒவ்வொரு ஸ்தலங்களுக்காக சென்று அவர் திருப்புகழை பாடுகிறார். முருகப்பெருமானுடைய பெருமைகளை ஒவ்வொரு தலத்திற்கும் சென்று பாடுகிறார்.
இப்படிப்பட்ட அந்த திருப்புகழை நாம் பொருள் உணர்ந்து படித்தோம் அப்படி என்றால் வாழ்வில் எல்லாவித நன்மைகளையும் பெறவும் முடியும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் வகையில் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் பகிர்ந்து கொண்டு Anmika Pathivu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.